ॐ नमः शिवाय। ॐ नमः शिवाय।
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐ பக்தி சேனல் அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். கண்ணப்பனோட சேனல், நம்ம கண்ணப்பனோட சேனல் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் ஆகிருக்கு அண்ணன் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. நம்ம அண்ணனோட சேனல் வந்து வித்தின் அ ஷார்ட் ஸ்பேனில் வந்து இவ்வளோ பெரிய ரீச் வந்து பெரிய விஷயம். நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. திருப்புகழ்லேருந்து தேவாரம்லேருந்து நிறைய பெரிய பெரிய அறிஞர்கள் அவ்வளோ பேர் வந்து பேசியிருக்காங்க. நம்ம சோசமணி ஐயாலேருந்து எல்லாருமே வந்து பேசியிருக்காங்க, பாடியிருக்காங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாங்க நமக்கு வந்து இந்த சேனலில் வந்து. அதில் என்னோட ஒரு சின்ன பார்ட் இருக்குங்கிற போது எனக்கு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன விஷயம்னா, அது வந்து அண்ணன் வந்து இனிஷியலாக வந்து அவங்களோட வீலாக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எனக்கு ஒரு கேமரா வேணும் தம்பி, சிங்கப்பூரில் வந்து கொஞ்சம் நான் பார்க்குற கேமரா வந்து சீப்பாக இருக்குது, நீங்கள் எனக்கு வந்து அதை மட்டும் கொஞ்சம் வாங்கி தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நல்லா வாங்கி தரேன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். ஆனால் வந்து வாங்க போகும்போது என்கிட்ட அவங்க அவ்வளோ காசு என் கையில் இல்லை. அப்புறம் அண்ணன்ட்ட எனக்கு சொல்கிறதுக்கு தயக்கமாக இருந்துச்சு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், முருகனோட காசு நான் மாதம் மாதம் நாங்கள் வந்து முருகனுக்குன்னு வருஷம் வருஷம் வருஷத்துக்கு கொடுக்குற காசுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த மாதம் மாதம் சேர்த்த காசு என் கையில் இருந்துச்சு. அப்புறம் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணே என்கிட்ட காசு இல்லை இப்போதைக்குள்ள, ஆனால் முருகனோட சேர்த்த காசு இருக்குது, நான் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன், யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு நான் வந்து ஒரு கேமரா உங்களுக்கு வாங்கி தரேன், வாங்கி தந்துட்டு பின்னாடி உங்கள்கிட்ட அந்த காசை நான் உங்கள்கிட்ட பின்னாடி வாங்கிக்கிறேனே அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து அவங்க கொடுத்த ஸ்பெசிஃபிகேஷன் படி நான் போயிட்டு அந்த கேமரா போய் வாங்கினேன். போயிட்டு வாங்கி அண்ணனுக்கு அனுப்பிச்சி விட்டேன். ஸோ என்னோட இவ்வளோ பெரிய சேனல் வந்து என்னோட ஒரு சின்ன பங்கு அதில் இருக்கும்போது எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, முருகனோட அருள் எனக்கு வந்து இருக்கிற மாதிரி. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க, பண்ணுறாங்க, ஆன்மீகமாக இவ்வளோ பேசுகிறாங்கும் போது அதில் நம்மளோட ஒரு சின்ன பங்கு இருக்குங்கிற போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இன்னும் மேலும் மேலும் அண்ணனோட சேனல் I பக்தி வந்து இன்னும் மேலும் மேலும் ஒன் லேக் இல்லை டென் டென் லேக் வந்து போகணும். ஸோ பல விஷயங்கள் நிறைய பேரோட இதை வந்து ஆன்மீக சொற்பொழிவு வந்து அதில் அவங்க வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணணும். ஸோ பல பல விஷயங்கள் அவங்க வந்து நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் நமக்கெல்லாம் கொடுக்கணும். பழனியாண்டவர் அருள் அண்ணனுக்கும் அந்த சேனலுக்கும் கிடைக்கிறதுக்கு நான் வந்து வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.